வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆளில்லா ட்ரோன்களால் பதற்றம். 4 மணி நேரத்தில் பின் திறக்கப்பட்ட டென்மார்க் விமான நிலையம். பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன், வெளிநடப்பு செய்த இஸ்ரேலிய பிரதிநிதிகள். சூரிச் பாடசாலைகளை 8 மணிக்கு ஆரம்பிக்க நகரசபை அனுமதி. அமெரிக்காவுடனான அணுவாயுத ஒப்பந்த அமலாக்கம் நீட்டிப்பு, புட்டின் அறிவிப்பு. ரஷ்யாவின் S-400 இந்தியாவுக்கு வழங்குவது அடுத்த ஆண்டு நிறைவு. போர்டிங் பாஸ் பெற்ற பயணி மாயம், லண்டன் விமான நிலையத்தில் பரபரப்பு. வட இத்தாலியை தாக்கிய மோசமான வானிலை, மிலனில் வெள்ளம். ஐரோப்பிய நாடுகளுக்கு உதவுவது தொடர்பில் ட்ரம்பின் பதில். இனி விரிவான செய்திகள். ஆளில்லா ட்ரோன்களால் பதற்றம். 4 மணி நேரத்தின் பின் திறக்கப்பட்ட டென்மார்க் விமான நிலையம். டென்மார்க்கின் கோபன்கேகன் விமான நிலையம் கிட்டத்தட்ட 4 மணி நேர தடங்களுக்கு பின்னர் இன்று அதிகாலை மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. சுமார் 3 பெரிய ஆளில்லா ட்ரோன்கள் தென்பட்டதால் டென்மார்க்கின் ஆகப்பெரிய விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டிருந்தது. சுமார் 50 விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திசை மாற்றி விடப்பட்டதாக பிளைட் ரேடார் குறிப்பிட்டது. விமான பயணங்கள் தாமதமடையலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. அதனை கருத்தில் கொண்டு விமான நிறுவனங்களை தொடர்பு கொள்ளும்படி பயணிகள் கேட்டுக் கொள்ளப்பட்டனர். ஆளில்லா வானூர்திகள் குறித்து காவல்துறை விசாரணை நடத்துகிறது. கடந்த வாரம் லண்டனில் ஹீத்ரோ, பெர்லின் உட்பட பல ஐரோப்பிய விமான நிலையங்களில் இணைய தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. அதனால் விமான சேவைகள் தாமதமடைந்தன. சில பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன், வெளிநடப்பு செய்த இஸ்ரேலிய பிரதிநிதிகள். யுத்தத்தை நிறுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பாலஸ்தீன அரசாங்கத்தை நான் அங்கீகரிக்கிறேன் என ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் இன்று அமெரிக்காவில் இடம்பெற்று வரும் ஐக்கிய நாடுகள் சபை மாநாட்டில் அறிவித்தார். 48 பிணை கைதிகளும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். அக்டோபர் 7 தாக்குதல் ஒரு ஆறாத வடு. பயங்கரவாதத்தை நாடுவதை எதுவும் நியாயப்படுத்த முடியாது என குறிப்பிட்ட மக்ரோன், சட்டம் பலத்தை விட அரசியல் ரீதியாக அழிக்க முயற்சிக்க வேண்டும் எனவும் மக்ரோன் குறிப்பிட்டார். இமானுவேல் மக்ரோனின் உரையின் போது இஸ்ரேலிய பிரதிநிதிகளின் இருக்கைகள் காலியாக இருந்தன. அவர்கள் வெளிநடப்பு செய்தனர். பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலில் அமைதியை கொண்டுவர இரு நாடுகள் தீர்வு கட்டாயமானதாகும் என்று மக்ரோன் குறிப்பிட்டார். சூரிச் பாடசாலைகளை 8 மணிக்கு ஆரம்பிக்க நகரசபை அனுமதி. சூரிச் நகரில் பாடசாலைகள் காலை 7:30 மணிக்கு பதிலாக காலை 8 மணிக்கு தொடங்கலாம் என நகரசபை முடிவு செய்துள்ளது. இந்த திருத்தம் நகரசபையின் பெரும்பான்மை உறுப்பினர்களால் கடந்த புதன்கிழமை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது 4 ஆண்டுகளுக்கு நடைமுறைக்கு வரும். பல மாணவர்கள் தாமதமாக தூங்கச் செல்வதே இதற்கு காரணமாகும்.
அமெரிக்காவுடனான அணுவாயுத ஒப்பந்த அமலாக்கம் நீட்டிப்பு, புட்டின் அறிவிப்பு. அமெரிக்காவுடன் 2010ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட புது அணுவாயுத கட்டுப்பாட்டு ஒப்பந்தம் காலாவதியானாலும் அதன் அமலாக்கத்தை மேலும் ஓராண்டுக்கு நீட்டிப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அறிவித்துள்ளார். இதுகுறித்து திங்கட்கிழமை நடைபெற்ற தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் அவர் கூறியதாவது: 2010ஆம் ஆண்டின் புதிய அணுவாயுத கட்டுப்பாட்டு சட்டம் ரத்தாவது சர்வதேச நிலைத்தன்மையை குலைக்கும். அது அணுவாயுத பரவலுக்கு காரணமாக அமையும். எனவே அந்த ஒப்பந்தம் வரும் 2026 பிப்ரவரி 5ஆம் தேதி காலாவதியானாலும் மேலும் ஓராண்டுக்கு ரஷ்யா அதை அமுல்படுத்தும். இதே நிலைப்பாட்டை அமெரிக்காவும் கடைபிடிக்க வேண்டும். அதை ரஷ்ய உளவு அமைப்புகள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஒருவேளை ஒப்பந்த மீறலில் அமெரிக்கா ஈடுபட்டால் அதற்கு ரஷ்யா உரிய எதிர்வினை ஆற்றும் என்று புட்டின் எச்சரித்தார். கடந்த 2010ஆம் ஆண்டில் அமெரிக்காவின் அதிபராக ஒபாமா இருந்தபோது அவருக்கும் அப்போதைய ரஷ்ய அதிபர் டிமிட்ரி மெட்வடேவுக்கும் இடையே அணுவாயுத கட்டுப்பாடு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் கீழ் 1550க்கும் குறைவாகவே அணுகுண்டுகளை வைத்திருக்கவும் 700க்கும் குறைவாக அணுவாயுதமேந்தி தாக்குதல் நடத்தக்கூடிய விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தவும் இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. ரஷ்யாவின் S-400 இந்தியாவுக்கு வழங்குவது அடுத்த ஆண்டு நிறைவு. ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு சாதகமான S-400களை இந்தியாவுக்கு அளிக்கும் ஒப்பந்த பணி அடுத்த ஆண்டு நிறைவடையும் என அந்நாட்டு அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. எதிரி ஏவுகணைகளை வானிலேயே தாக்கி அழிக்கும் ரஷ்யாவின் S-400களை வாங்க கடந்த 2018 அக்டோபர் 5 இந்திய அரசு 40,000 கோடியில் ஒப்பந்தம் மேற்கொண்டது. கடந்த மே மாதம் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட ராணுவ சண்டையில் இந்தியாவின் வான் பாதுகாப்பை S-400 சிறப்பாக கையாண்டதாக மத்திய அரசு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இந்தியாவுடனான ஒப்பந்தத்தின்படி 5 S-400 வான் பாதுகாப்பு சாதனங்களை ஒப்படைக்கும் பணி அடுத்த ஆண்டு நிறைவடையும். இதுவரை 4 சாதனங்கள் ஒப்படைக்கப்பட்டு விட்டன என பாதுகாப்புத்துறை வட்டார தகவல்கள் தெரிவிப்பதாக ரஷ்யாவின் அரசு செய்தி நிறுவனமான டாஸ் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. போர்டிங் பாஸ் பெற்ற பயணி மாயம், லண்டன் விமான நிலையத்தில் பரபரப்பு. போர்டிங் பாஸ் பெற்ற பயணி விமானத்தில் இல்லாததால் லண்டனில் இருந்து டெல்லி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் ஓடுதளத்திலிருந்து மீண்டும் நிறுத்தப்பட்டது. லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்திலிருந்து டெல்லிக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் AI 162 ஓடுதளத்திலிருந்து மீண்டும் புறப்பட்ட இடத்திற்கே திரும்பியது. விமானம் புறப்பட தயாரான நிலையில் பயணிகளின் எண்ணிக்கையை சரிபார்த்த போது போர்டிங் பாஸ் பெற்ற பயணி ஒருவர் விமானத்தில் இல்லாதது தெரிய வந்தது. விசாரணையில் அந்த பயணி போர்டிங் பாஸை ஸ்கேன் செய்த பிறகு புறப்படும் பகுதிக்கு செல்வதற்கு பதிலாக தவறுதலாக வருகை பகுதிக்கு சென்றுவிட்டது தெரிய வந்தது. விமான பயண பாதுகாப்பு விதிமுறைகளின்படி ஒரு பயணியும் அவரது உடைமைகளும் ஒரே விமானத்தில் பயணிக்க வேண்டும் என்பது கடமையாகும். இதன் காரணமாக விமானம் மீண்டும் நிறுத்தப்பட்டு அந்த பயணியின் உடைமைகள் விமானத்திலிருந்து இறக்கப்பட்டன. இதனால் விமானம் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. இதற்கிடையில் அந்த பயணி விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டு விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டார்.
வட இத்தாலியை தாக்கிய மோசமான வானிலை, மிலனில் வெள்ளம். இலையுதிர் காலத்தின் வருகையுடன் வடமேற்கு இத்தாலி மோசமான வானிலையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை லோம்பார்டி மற்றும் லிகுரியாவில் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் மிலனில் பலத்த மழை பெய்து வருகிறது. வடக்கு மிலனில் 30 மில்லிமீட்டருக்கும் படேர்னோ டுக்னானோவில் 80 மில்லிமீட்டருக்கும் அதிகமாக மழை பெய்ததால் செவேசோ நதிக்கரையில் வெள்ளம் சிந்தி சுற்றுப்புறங்களை பாதித்துள்ளது. லாம்ப்ரோ நதியும் அபாய நிலையை எட்டியுள்ளது. வியோ விட்டோரினி பகுதியில் வெள்ளத்தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. போர்மிட்டா பள்ளத்தாக்கில் நிலச்சரிவுகள் மற்றும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளன. இம்பிரியாவை தவிர லிகுரியாவின் பெரும்பாலான பகுதிகளில் பள்ளிகள் மூடப்பட்டன. நீதிமன்ற வளாகம் உள்ளிட்ட இடங்களில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. மிலனில் குடியிருப்பாளர்கள் அதிக எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு சிவில் பாதுகாப்பு கவுன்சிலர் மார்க்கோ கிரானெல்லி கேட்டுக்கொண்டார். தீயணைப்பு துறையினர் 70க்கும் மேற்பட்ட அவசர அழைப்புகளுக்கு பதிலளித்து வருகிறார்கள். ஐரோப்பிய நாடுகளுக்கு உதவுவது தொடர்பில் ட்ரம்பின் பதில். ரஷ்ய போர் விமானங்கள் எஸ்தோனியா நாட்டுக்குள் ஊடுருவிய விடயம் பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ள நிலையில் அது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. ரஷ்யா உக்ரைனை ஊடுருவிய போது அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் என நேட்டோ அமைப்பில் உள்ள நாடுகள் எதிர்பார்த்த போது அவர் உக்ரைனை அலட்சியம் செய்ததை உலகமே பார்த்தது. ஆகவே உக்ரைனை போல தங்கள் மீது ரஷ்யா போர் தொடுத்தால் அமெரிக்கா தங்களுக்கு உதவாது என்ற எண்ணம் உருவானதால் பல ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பை பலப்படுத்தும் நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளன. இந்த நிலையில் ட்ரம்பிடம் நேற்று ஊடகவியலாளர்கள் நேரடியாகவே ஒரு கேள்வியை கேட்டார்கள். ரஷ்யா அத்துமீறினால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு ஆதரவாக உதவி செய்வீர்களா என ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு ஆம், உதவி செய்வேன் என்று பதிலளித்தார் ட்ரம்ப். மேலும் எஸ்தோனியாவில் ரஷ்ய போர் விமானங்கள் ஊடுருவியது குறித்து ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது அது எங்களுக்கு பிடிக்கவில்லை என கூறினார்.